இப்போ அந்த ஃபீல்டு முடிஞ்சு, அந்த சின்ன சின்ன ஃபீல்டெல்லாம் முடிஞ்சிடுச்சு. இப்போ வந்து 9 ஏக்கரா 6 ஏக்கர் தெரில சொன்னார், பெரிய ஃபீல்டு அப்படின்னாங்க. இப்போ அங்கே தான் போயிட்டுருக்கோம். இப்போ ஒரு மாட்டு வண்டி ஒன்று வந்தது. மாடு நம்ம மிஷினை பார்த்தோன்னே அப்படியே ஒரு மாதிரி மிரண்டுருச்சு. சரி, வண்டியை ஸ்லோ பண்ணிக்கலான்னு அப்படியே ஓரம் கட்டி நிறுத்திட்டேன். பாருங்க, ஃபுல்லாக கரும்பு தான். இங்கே பாருங்க, இங்கேருந்து அந்த கண்ணு கட்டின தூரம் வரலையுமாங்களே. இருங்க வரேன், ஏதாவது எம்டி பிளேஸ் இருந்தால் காட்டுறேன். ஏதோ அந்த மரம் தெரியுதுல்ல, அது வரலையும் போயிட்டு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த மரம் இருக்குல்ல, அதுலேருந்து எடுத்துக்கிட்டு அப்படியே திரும்பினீங்கன்னா ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அந்த ஒரு லேண்ட் போஸ்ட்டு தெரியுது இல்லைங்க, ஃபுல் ஜூம் போயிட்டேன், அது வரலையும் இருக்குது ஃபீல்டு. கிட்டத்தட்ட ஒரு 1 கிலோமீட்டர் வரும்னு நினைக்கிறேன். பாருங்க, அங்கே உள்ள டிராக்டர் இங்கேருந்து கண்ணுக்கே தெரியல.
இது வந்து 9 ஏக்கர் ஃபீல்டு. இது பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து சாப்பிட்டுட்டு திரும்ப மிஷினுக்கு போயிட்டுருக்கேன். இவ்வளோ தூரம் நடக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்ஃபீல்டரில் போயிட்டுருக்கோம். நல்ல லென்த்துங்க, 9 ஏக்கர் வந்து பார்த்திங்கன்னா ஒரே லென்த்து. இன்னும் வந்து நம்ம ஓப்பனே பண்ணல, பாதி பாதி வயலாக தான் ஓப்பன் பண்ணி வெட்டிகிட்டு இருக்கேன். ஏன்னா அவ்வளோ தூரம் ஓப்பன் பண்ண முடியல. ஏன்னா அதுக்குள்ளே எல்லாம் லோடு ஆகி ரொம்ப லேட் ஆகுது அப்படின்னு சொன்னாங்க. அதனால் பாதி பாதியாக வெட்டிக்கிட்டு இருக்கேன். அதுவுமே நல்ல லென்த்து தான். இந்தமாரி லென்த்து வயலில் என்ன ஒரு பிரச்சனைனா நமக்கு அவுட்ஸ் ஓப்பன் பண்ணுறது. அதாவது அவுட்ஸ்னால் அந்த 3 லைன் வந்து ஓப்பன் பண்ணுவோம். எதுக்குன்னா நம்ம அடுத்தடுத்து லோடு பிடிக்கிறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும். அப்படி தான் வெட்ட முடியும் இல்லையா? சைடில் வர்றதுக்கு, இந்த இன்ஃபீல்டு சைடில் வர்றதுக்கு இடம் இருக்காது. அதனால் 3 வந்து நம்ம ரிவர்ஸ்லேயே பிடிச்சி பிடிச்சி தான் கொட்டி கொட்டி ஓட்டுற மாதிரி இருக்கும். இந்த லென்த்து ஃபீல்டில் வந்து பார்த்திங்கன்னா அதுதான் ஒரு பெரிய சிக்கல். ஏன்னா சின்ன ஃபீல்டாக இருந்தாக்கா ஒரு அரை மணி நேரத்தில் ஓப்பன் பண்ணலாம். இந்தமாரி 9 ஏக்கரு ஒரு கிலோமீட்டர் அளவு இருக்கிற வயல்னால் கண்டிப்பாக ஒரு அரை நாளாக அது ஆகும். அந்த அளவுக்கு லென்த் இருக்கிறதுனால நமக்கு கொஞ்சம் சிக்கல் தான் அது. அந்த ஒரு சிக்கல் இதில் இருக்குது. இல்லை இன்னொரு அட்வான்டேஜும் இருக்குது. என்னென்னா லென்த்து வயலாக இருந்ததுன்னா நம்ம வந்து இன்ஃபீல்டரில் பிடிக்கணும் தேவையில்ல, டைரெக்டாக வந்து நம்ம பெட்டி டைலர்லேயே பிடிச்சிடலாம். இப்போ அதுமாரி தான் பண்ணிகிட்ருக்கோம். அது வந்து கொஞ்சம் இன்னும் ஈஸியாக இருக்கும் நமக்கு. ஏன்னா இன்ஃபீல்டரில் பிடிச்சி திரும்ப லோடு பண்ணி அது கொஞ்சம் லேட்டாகும். இது நம்ம டைரெக்டாக பிடிக்கிறனால ஒரே வேலையாகிடும்.
இப்போது அந்த 9 ஏக்கரு பாதி ஓட்டிட்டு திரும்ப ஓனர் வீட்டுக்கு வந்தோம், குளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குளிச்சுட்டு மறுநாள் காலைல வந்தோம். வரும்போது பார்த்திங்கன்னா, ஏன்னா இங்கே சுடுதண்ணி இல்லை, இங்கே வந்து குளிர் அதிகம், ஐஸ் மாதிரி இருக்கும். காலையில் குளிக்க முடியாது பச்சை தண்ணியில். அதனால் சுடு தண்ணியில் குளிக்கலான்ட்டு ஓனர் வீட்டுக்கு போயிட்டோம். போயிட்டு குளிச்சுட்டு வந்துக்கிட்டு இருந்தோம். பாதி வழியில் பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து அசோக் லைலாண்டில் வந்தோம். அது என்னென்னா ஸ்டார்டிங் ட்ரபுள் என்னன்னு தெரில, பாதி வழியிலே வந்து நின்றுடுச்சு. சரி, பக்கத்துலேயே தான் ஒரு கடத்தெரு இருக்குது, ஒரு அரை கிலோமீட்டர் தான் இருக்கும். சரி, ஏதாவது போய் டீ சாப்பிட்டுட்டு அப்படியே வரலான்ட்டு நாங்கள் அப்படியே நடந்து போயிட்டுருந்தோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிவன் கோயில் இருக்குது. நானும் ஒரு 3-4 வருஷமாக வண்டி ஓட்டுறேங்க. இந்த கோயிலுக்குள்ளே போகலான்னு பார்த்தா போகவே முடியல. சரி, இன்றைக்கி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறதுக்கு ஒரு 2 வீடியோ தான் எடுத்தேன். எடுத்துகிட்டு உள்ளே போகலான்னு பார்த்தா அதுக்குள்ளே ஓனர் ஃபோன் அடித்து நான் வந்துட்டேன், வாங்க பைக்கில் போயிடலாம் அப்படின்னாரு. சரின்ட்டு வந்துட்டோம்.
ஒரு டைலரு வர்ற பாதையில் 2 டைலரை போட்டு எடுத்துகிட்டு வர்றாரு. இதில் இவ்வளோ பெரிய மோடு ரோடு இருக்குது, எப்படி ஏறுமா என்னன்னு தெரியல. ரொம்ப ரிஸ்க் எடுக்கிறாரு. தேவையில்லாத வேலைகள் இது. என்னத்த சொல்கிறது, ஏறாது, எனக்கு தெரிஞ்சு ஏறாது. அப்புறம் ஏன் இவ்வளோ வேலை?
இவ்வளோ சின்னதாக ஆகிடுச்சு பிளேடு. இது இப்போ வந்து மாற்றுறோம். இது இப்போ சுத்தமாக இருக்கிறது. இந்த இடத்துல கல் கொடுத்து வச்சுருக்காங்க. நான் இவங்கள்ட்ட திரும்ப சொல்கிறது அதுதான், எல்லாருக்குமே சொல்கிறேன். இந்த பேஸ்கெட் போல்ட் வந்து மட்டும் 1 இன்ச் போடுங்க. அதாவது இந்த பிளேட்டுக்காக மேலே த்ரெட்டு இருக்கக்கூடாது. அதை நம்ம ஊரில் கூட பிரச்சனை இல்லை, கல் இருக்காது, ஏன்னா அடுத்து அடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே வந்து கல் இருக்கிறனால ரொம்ப சிரமம், அது த்ரெட்டு அடி வாங்கிடுது கல்லில் பட்டு பட்டு. அப்புறம் என்ன ஒரு பிரச்சனைனா, இப்போ வந்து நம்ம வண்டியில் ஒரு வாரம் வாரமாக என்னன்னு தெரில, ரொம்ப சத்தம் அதிகமாக வருது. சரி, ஃபேன் பிளேடை கழட்டி மாற்றிடலாம், லீஃபை மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கழட்டிகிட்ருக்கோம்.
செட்டை அப்படியே அந்த செட்டை அப்படியே இறக்கிட்டு திரும்ப புதுசாக அப்படியே இங்கே வெளில வச்சு மாட்டுறது தான் நல்லது. ஏன்னா உள்ளே வச்சு கழட்டி மாட்டுறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதனால் இப்போ எல்லாம் வெளில வச்சு கழட்டிகிட்ருக்கோம். மாற்றும் போது பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே போல்ட்டு நட்டு எல்லாத்தையும் புதுசு மாற்றிடுறது நல்லது. ஏன்னா அதில் ஒயிட்டு வந்து அன்னிவனாக இருக்கிறதுனால வைப்ரேஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒரே செட்டாக அப்படியே கழட்டி மாட்டிடுங்க எப்போ மாற்றினாலும். இதில் எல்லோரும் 19 சைஸ் தான் போடுவாங்க. நாங்கள் 20 போட்டிருக்கோம். 20 உள்ளே போகுது, செட் ஆகுது, நல்லா கரெக்டாக இருக்குது, எந்த ஒரு ஷேக்கும் இல்லை. அதுமாதிரி சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்க, இப்போ வந்து நம்ம ஃபேன் லீஃபும் மாற்றியாச்சு.
ರೈಟ್ ಹಾಕಪ್ಪ.
மாற்றிட்டு திரும்ப மாட்ட வேண்டியதான். ஆனால் பார்த்தீங்கன்னா திரும்பவும் நம்ம வண்டியில் செத்த ரொம்ப அதிகமாக வருது.
ಗಪ್ರು.
அதுக்கான என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி ஒன்று ஒன்றா நாங்கள் பார்த்துட்ருக்கோம். அதோட வீடியோலாம் அடுத்த இதில் போடுறேங்க, பாருங்கள்.
ಏ ಬೈ.
ம்.